நான் இன்று காமராஜரை பற்றி பேசப் போகிறேன். தமிழ்நாட்டில் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி மூன்றாம் ஆண்டில் ஜூலை மாதம் பதினைந்தாம் தேதியில் காமராஜர் குமாரசாமி சிவகாமி ஐ அம்மையாரிடமிருந்து மகனாய் காமராஜர் பிறந்தார். தந்தையின் உயிரிழப்பு மற்றும் வறுமையினால் காமராஜர் ஆறாம் வகுப்பு வரை மட்டுமே படித்தார் படித்தார். பிற்காலத்தில் படிக்காத மேதை, கிங் மேக்கர் கிங் மேக்கர் என்றெல்லாம் அழைக்கப்பட்டார். காமராஜர் காமராஜர் மூன்றாவது மூன்றாவது முதலமை தமிழ்நாட்டின் முதலமைச்சராய் மாறினார். மதிய உணவு வேளைகளை இலவசமாக்கினார் காமராஜர். ஆனாலும் பள்ளி பள்ளிக்கு நிறைய மாணவர்கள் வராத காரணத்தினால் பத்து கிலோமீட்டருக்குள்ளே குள்ளேயே பள்ளி பள்ளி கட்டுமாறு உத்தரவிட்டார். பள்ளியில் மாணவர்கள் அதிகரித்தனர். சிறு வயதிலே ஜாதி, மதம், இளமை, பணக்காரன் என்று எல்லாம் தெரியக்கூடாது சொல்லி காமராஜர் சீருடையை இலவசமாய் கொடுத்தார். காமராஜர் பல பாலங்களை கட்டினார். ஆசியாவிலே மிகப்பெரிய பாலமானிய பாலமாகிய மாத்தூர் தொட்டில் பாலமையும் காமராஜர் தான் கட்டினார் கட்டினார். காமராஜர் கிங் மேக்கர் கிங் மேக்கர் கருப்பு காந்தி, படிக்காத மேதை என்றெல்லாம் அழைக்கப்பட்டார்.